இயேசு கிறிஸ்து சொன்ன கிறிஸ்தவர்கள் எங்கே? ஜாதி பார்க்குறாங்க, எல்லா பாவங்களையும் செய்கிறார்கள் துணிந்து. இவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. இதை குறித்து தான் ஒரு பாட்டாக எழுதியிருக்கிறேன், கேட்டு பாருங்கள். ஒரு சில கிறிஸ்தவ குடும்பத்தையும் பார்த்துட்டேன், எல்லாரும் பாவத்தையே துணிந்து தான் செய்கிறாங்க. எல்லாரும் பாவத்தையே துணிந்து தான் செய்கிறாங்க. பைபிளையை தூக்கிக்கிட்டு ஆலயத்துக்கு போகிறாங்க. பைபிளையை தூக்கிக்கிட்டு ஆலயத்துக்கு போகிறாங்க. கிறிஸ்தவ வேஷம் போட்டு நல்லாவே நடிக்கிறாங்க. கிறிஸ்தவ வேஷம் போட்டு நல்லாவே நடிக்கிறாங்க. வெத்தலையும் போடுறாங்க, பான் பராக்கு போடுறாங்க. வெத்தலையும் போடுறாங்க, பான் பராக்கு போடுறாங்க. சிகரெட்டு பிடிக்கிறாங்க, கஞ்சா கூட அடிக்கிறாங்க. சிகரெட்டு பிடிக்கிறாங்க, கஞ்சா கூட அடிக்கிறாங்க. பொய் நல்லா பேசுகிறாங்க, திருட கூட செய்கிறாங்க. பொய் நல்லா பேசுகிறாங்க, திருட கூட செய்கிறாங்க. பொயில போடுறாங்க, போதைக்காக ஊசியும் போடுறாங்க. பொயில போடுறாங்க, போதைக்காக ஊசியும் போடுறாங்க. விபச்சாரம் செய்கிறாங்க, கொலையும் செய்கிறாங்க. விபச்சாரம் செய்கிறாங்க, கொலையும் செய்கிறாங்க. பொய் சாட்சி சொல்லுறாங்க, இச்சையோடு பார்க்குறாங்க. பொய் சாட்சி சொல்லுறாங்க, இச்சையோடு பார்க்குறாங்க. வட்டியெல்லாம் வாங்குறாங்க, லஞ்சம் கூட வாங்குறாங்க. வட்டியெல்லாம் வாங்குறாங்க, லஞ்சம் கூட வாங்குறாங்க. ஏழையின் சொத்தை எல்லாம் அபகரிக்கணும் பார்க்குறாங்க. ஏழையின் சொத்தை எல்லாம் அபகரிக்கணும் பார்க்குறாங்க. ஊழியத்தை செய்துவிட்டு பாவத்தையே செய்கிறாங்க. ஊழியத்தை செய்துவிட்டு பாவத்தையே செய்கிறாங்க. ஐயரும் பிஷப்பும் சேர்ந்து தானே குடிக்கிறாங்க. ஐயரும் பிஷப்பும் சேர்ந்து தானே குடிக்கிறாங்க. விபச்சார பாவத்தை எல்லாம் துணிந்து தானே செய்கிறாங்க. விபச்சார பாவத்தை எல்லாம் துணிந்து தானே செய்கிறாங்க. வெள்ளையாங்கி போட்டு விட்டு பாவத்தையே மூடுறாங்க. வெள்ளையாங்கி போ வெள்ளையாங்கி போட்டு விட்டு பாவத்தையே மூடுறாங்க. பாவத்துக்கு துணை போய் ஒரு சிலர் கிடக்குறாங்க. பாவத்துக்கு துணை போய் ஒரு சிலர் கிடக்குறாங்க. எல்லாரும் பாவம் செய்து கெட்டு போய் கிடக்குறாங்க. எல்லாரும் பாவம் செய்து கெட்டு போய் கிடக்குறாங்க. வெளியே ஒன்று உள்ள ஒன்று வேஷம் போட்டு நடிக்கிறாங்க. வெளியே ஒன்று உள்ள ஒன்று வேஷம் போட்டு நடிக்கிறாங்க. கட்டளையை கை கொள்ளாமல் மனம் போல நடக்கிறாங்க. கட்டளையை கை கொள்ளாமல் மனம் போல நடக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் மத்தியிலே போட்டி பொறாமை இருக்குதுங்க. கிறிஸ்தவர்கள் மத்தியிலே போட்டி பொறாமை இருக்குதுங்க.
சண்டை போட்ட கோபத்தில் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. சண்டை போட்ட கோபத்தில் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. பகை விரோத பழி வாங்குதல் எல்லாமே இருக்குதுங்க. பழை பகை விரோத பழி வாங்குதல் எல்லாமே இருக்குதுங்க. பேருக்கு தான் கிறிஸ்தவர்கள் போல தானே நடக்கிறாங்க. பேருக்கு தான் கிறிஸ்தவர்கள் போல தானே நடிக்கிறாங்க. உண்மை கிறிஸ்தவர்கள் ஒரு சிலர் இருக்கிறாங்க. உண்மை கிறிஸ்தவர்கள் ஒரு சிலரே இருக்கிறாங்க. அழைத்தவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சிலரே. அழைத்தவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சிலரே. இப்படி இருந்தால் பரலோகம் போக முடியாதுங்க. இப்படி இருந்தால் பரலோகமே போகவே முடியாதுங்க. கிறிஸ்தவர்கள் எல்லோரும் பரிசுத்தமாக வாழணுங்க. கிறிஸ்தவர்கள் எல்லோரும் பரிசுத்தமாக இருக்கணுங்க. பரலோகம் போகணுன்னா பரிசுத்தத்தை கடைப்பிடிக்கணுங்க. பரலோகம் போகணுன்னா பரிசுத்தத்தை கடைப்பிடிக்கணுங்க. அப்போதாங்க பரலோகம் போக முடியுங்க. அப்போதானே பரலோகம் போகவே முடியுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you. இதை பாடினது எல்லோரும் திருந்தணுன்றதுக்காக தான். சரிங்களா? ஏன்னா ஆண்டவர் விரும்பினது பரிசுத்தத்தை தான். எல்லா பாவத்தையும் மறுபடியும் செய்யறதா எதுக்காக உங்களை தெரிந்து கொண்டார்? அவரை போல் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக உண்மையாக இருக்கணும்னு தான் உங்களை தெரிந்து கொண்டார். மறுபடியும் அதே பாவத்தை செய்துட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம் இல்லையா? நீங்கள் பரலோகமே போக முடியாது, நரகத்துக்கு தான் போக முடியும். இதுதான் பாட்டாக பாடி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினச்சேன். Thank you.